Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடி உதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
ப்ளூ சட்டை மாற ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அந்த ட்வீட்டை பார்த்த பிறகு தான் இப்படி ஒரு வீடியோ போடணும்னு எனக்கு தோணுச்சு. அந்த வகையில் ப்ளூ சட்டை மாறனுக்கு வந்து முதல்ல நன்றியை சொல்லிடுறேன். அவர் போட்ட ட்வீட் என்ன அப்படின்னா, இன்றைக்கி தொலைக்காட்சி விவாதங்களில் பார்த்தீங்கன்னா விஜயினுடைய தவெக கட்சி சார்பாக அந்த கட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் தவிர வேற சில பேரும் தவெக சார்பாக பேசுகிறதா வந்து ஊடகங்களில் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் ஒருத்தர் முன்னாள் திரைப்பட இயக்குனர், அவருடைய பேரை கூட நாங்கள் குறிப்பிடுவதை விரும்பலை. என்ன காரணம்னா அப்படி ஒரு அருவருப்பான நபர் தான் அந்த இயக்குனர். இன்னும் சொல்லப்போனால் என்னை பல்வேறு தொலைக்காட்சி நிறுவனங்கள் அந்த ஊடக விவாதத்துக்கு அழைக்கும் போது நான் முதல்ல என்ன கேட்பேன் அப்படின்னா, யாரெல்லாம் இந்த விவாதத்தில் கலந்துக்கிறாங்கன்னு நான் முதல்ல கேட்பேன். அப்படி அவர்கள் கலந்து கொள்பவர்களுடைய பெயர்களை சொல்லும் போது இவருடைய பெயர் இருந்தால் அந்த ஊடக விவாதத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிடுவேன். இவர் மட்டும் இல்லை, இன்னும் சில பேரும் இந்த மாதிரி என்னுடைய லிஸ்ட்ல இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, முட்டாளோட நீங்க விவாதம் பண்ணும்போது பார்க்குறவங்களுக்கு யார் முட்டாள்னு தெரியாம போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இவர்கள் போன்ற நபர்களை நான் புறக்கணிப்பதற்கு காரணம். என்னன்னா, ஒரு ஊடக விவாதம் என்பது பார்க்கும் பார்வையாளர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கணும், அவர்கள் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கணும். அப்படி நினச்சி தான் நான் அந்த ஊடக விவாதங்கள்லேயே கலந்துக்க போகிறேன். அப்படி இருக்கும்போது இது போன்ற அரைவேக்காடுகளையும் அந்த ஊடக விவாதத்துக்கு அழைத்து அவர்களோடு நாம் விவாதம் பண்ணும்போது பார்க்கிற பார்வையாளருக்கு இந்த ரெண்டு பேர்ல யார் முட்டாள்னு தெரியாம போயிடுகிற ஆபத்து இருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இவர்களோடு சரிக்கு சமமாக உட்காரும் போது நம்முடைய மரியாதையும் அங்கு கேள்விக்குறியாக மாறிவிடும். ஸோ இது போன்ற காரணங்களால் தான் இந்த இயக்குனர் போன்ற நபர்கள் கலந்து கொள்கிற ஊடக விவாதத்தை முற்றிலுமாகவே நான் தவிர்த்திடுவேன். இந்த இயக்குனர் யார் அப்படின்னா, ஒரு காலத்தில் ஒன்றிரண்டு படங்களை இயக்கியவர். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு வந்து இவர் படம் இயக்கினார். அதில் ஏதோ ஒரு படம் சுமாராக ஓடிய படம். அதற்கப்புறம் இவர் இயக்கிய படங்கள் எதுவும் பெருசா போகல. சொல்லப்போனா இவர் முன்னாள் திரைப்பட இயக்குனர். ஆனா என்ன கொடுமைனா, இன்றைக்கும் இவர் திரைப்பட இயக்குனர் அப்படிங்கிற விசிட்டிங் கார்டை வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கும் ஊடக விவாதங்கள்ல கலந்துக்கிறாரு. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இவர் தன்னை ரஜினி ரசிகராக அடையாளப்படுத்தி கொண்டு, அதாவது ரஜினி அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா, அப்புறம் ரஜினி அரசியலுக்கு வருவது போன்ற ஒரு சூழல் ஏற்பட்ட போது இவர் தன்னை ஒரு ரஜினி ரசிகராக அடையாளப்படுத்தி கொண்டு அந்த ஊடக விவாதங்கள்ல எல்லாம் கலந்து கொள்வார். அப்போ வந்து ரஜினிகாந்துக்கு இவர் பயங்கரமா சப்போர்ட் பண்ணி பேசுவார். அதுக்கப்புறம் என்னன்னா, இவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சேர்ந்த ஒருவர். இவர் பாஜகவுடைய ஆதரவாளராகவும் மாறி சில காலம் வந்து ஊடக விவாதங்கள்ல கலந்துகிட்டு இருந்தாரு. இப்போ இவர் அணிந்து கொண்டிருக்கிற முகமூடி என்னன்னா தவெக ஆதரவாளர் அப்படிங்கிற பேர்ல இன்றைக்கு ஊடக விவாதங்கள்ல வந்து பேசுறாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் தவெகவில் உறுப்பினரும் இல்லை, தவெக கட்சி ஊடக விவாதத்துக்கு இவரை அங்கீகரிக்கவும் இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். இந்த நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வடிவேலு வாலண்டரியா போய் ஒரு வண்டியில ஏறுற மாதிரி இன்றைக்கு விஜய் கட்சிக்கு மக்களிடம் வந்து ஒரு மவுசு இருப்பதை தெரிந்து கொண்டு தன்னை தவெகவின் உறுப்பினராக, தவெக ஆதரவாளராக அடையாளப்படுத்திக் கொண்டு இந்த ஊடக விவாதங்கள்ல போய் கலந்துக்கிறார். இதுல முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விவாதத்தில் எப்படி பேசணும், அதில் கலந்து கொள்கிற சக பங்கேற்பாளரிடம் எப்படி நடந்து கொள்வது போன்ற அந்த குறைந்தபட்ச மரியாதை, குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாத நபர் தான் இந்த முன்னாள் திரைப்பட இயக்குனர். இவருடைய விவாதத்தை கவனிச்சிங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கூட நாகரிகமும் இருக்காது, ஒரு அறிவார்ந்த விஷயமும் இருக்காது. ஒரு வரட்டு கூச்சலாக, காட்டு கத்தலாக எதிராளிகளை முகம் சுளிக்க வைக்கிற அளவுக்கு தான் இவருடைய பாடி லாங்குவேஜும் இவருடைய பேச்சும் இருக்கும். யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒருவர் தன்னை தவெகவின் ஆதரவாளராக அடையாளம் காட்டிக் கொள்ளும் போது அந்த விவாதத்தை பார்க்கிற மக்களுக்கு தவெக குறித்து என்ன எண்ணம் ஏற்படும்? அவங்க என்ன நினைப்பாங்க? அப்ப தவெக தொண்டர்கள் எல்லாம் இந்த மாதிரியான ஒரு நபர்கள் தான் போல இருக்கு, இப்படிப்பட்டவர்கள் இருக்கிற இந்த கட்சிக்கு நாம் எப்படி வாக்களிப்பது அப்படின்னு அவங்களுக்கு தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி தோன்றினால் அது தவெக கட்சியின் எதிர்காலத்துக்கே ஆபத்தா முடியும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து நான் சுட்டி காட்டுகிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த ஊடகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சமூக பொறுப்பில்லை அப்படிங்கிற உண்மையையும் இந்த இடத்துல சொல்லித்தான் ஆகணும். என்னன்னா, தவெக கட்சி தொடங்கிய சில நாட்களிலேயே அந்த கட்சி சார்பில் வந்து அனைத்து ஊடகங்களுக்கும் ஒரு அறிவிப்பு போகுது. என்னன்னா, எங்கள் கட்சி சார்பாக ஊடகங்களில் கலந்து கொள்வதற்கு இவர்களைத்தான் நாங்கள் அங்கீகரித்திருக்கோம் அப்படின்னு ஒரு நான்கைந்து பெயர்களை வந்து அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு செய்தி நிறுவனமும் அவர்களுடைய இந்த ஊடக விவாதத்துக்கு தவெக சார்பில் பேசுவதற்கு ஆள் தேவைப்பட்டால் அவர்கள் அங்கீகரித்த நபரைத்தான் நீங்கள் அழைக்கணும், அதுதான் நியாயம். அதை விட்டுட்டு யாரோ ஒருவரை கூப்பிட்டு தவெக ஆதரவாளர் என்று ஒரு பெயரை போட்டு அவரை ஊடக விவாதத்தில் கலந்து கொள்ள வைப்பது என்பது தவெக கட்சியையும் சிறுமைப்படுத்துகிற முயற்சி அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லித்தான் ஆகணும். அது மட்டும் இல்ல, இந்த ஊடகங்களுக்கு நான் சமூக பொறுப்பு இல்லை அப்படின்னு சொன்னா, அது மட்டும் இல்ல, பல நேரங்களில் ஒரு சமூக விரோதிகளை போலும் இந்த ஊடகங்கள் செயல்படுவதை நம்ம சொல்லித்தான் ஆகணும். என்ன காரணம்னா, இவர்கள் விவாதத்துக்கு ஆட்கள் கிடைக்கவில்லை என்றால் ரோட்டில் போகிற ஆட்களை கூட அழைத்து வந்து அரசியல் விமர்சகர் என்று ஒரு பெயரை போட்டு அவர்களை ஊடகங்களில் பங்கேற்க வைக்கிறாங்க. இதுவே வந்து ஒரு மோசமான செயல். அப்படித்தான் இந்த முன்னாள் திரைப்பட இயக்குனரான இந்த அநாகரிக நபருக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கள் மேடை அமைத்து கொடுத்து இன்றைக்கு அவர் இதன் மூலமே தன்னை ஒரு பிரபலமானவராக அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஸோ இந்த போக்கை ஊடக நிறுவனங்கள் வந்து உடனடியாக நிறுத்தணும். நீங்க யாரை வேண்டுமானாலும் அழைத்து அரசியல் விமர்சகர் அப்படின்னு நீங்க வந்து போட்டுக்கொள்வது வந்து ஒரு பக்கம் தவறு. இன்னொரு பக்கம் யாரோ ஒருவரை குறிப்பிட்டு அவர் இந்த கட்சியின் ஆதரவாளர், இந்த கட்சியை சேர்ந்தவர் என்று அடையாளப்படுத்துவது உண்மையில் அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தை ஊடக நிறுவனங்கள் உடனடியா நிறுத்தணும். இவங்க நிறுத்துறாங்களோ இல்லையோ, தவெக கட்சியை சேர்ந்த முக்கியமாக விஜயின் கவனத்துக்கு இந்த விஷயத்தை நான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, உங்கள் கட்சி சார்பாக இது போன்ற நபர் ஊடக விவாதங்களில் கலந்து கொள்வது என்பது தமிழக வெற்றி கழகத்தின் எதிர்காலத்துக்கு ஆபத்து என்பதை உணர்ந்து உடனடியாக ஊடக நிறுவனங்களுக்கு இவரை பயன்படுத்தாதீர்கள், நாங்கள் அங்கீகரித்த நபர்களை பயன்படுத்துங்கள் அப்படிங்கிற ஒரு சுற்றறிக்கையை அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏன் இதை வலியுறுத்தி சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு விஜய் ரசிகராக காட்டிக்கொள்கிற இந்த நபர் சில வருடங்களுக்கு முன்பு தன்னை ரஜினி ரசிகராக காட்டிக்கொண்ட போது விஜயை தரக்குறைவாக விமர்சனம் பண்ணியிருக்கார். அதனுடைய பின்னணி கூட எனக்கு தெரியும். என்னன்னா, இவர் பல தோல்வி படங்களை கொடுத்து இன்றைக்கு திரையுலகில் இருந்து காணாமல் போன ஒருவராக இருக்கும் இந்த நிலையில் விஜயை சந்தித்து கதை சொல்ல முயற்சி செய்து அது பலன் கொடுக்காமல் போக அந்த கடுப்பில் பல ஊடகங்களில் உட்கார்ந்து விஜய் குறித்து தரக்குறைவாக பேசியவர் தான் இந்த நபர். இன்றைக்கு விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்து விஜயை வந்து புகழ் பாடிட்டு இருக்காரு. இவர் போன்ற நபர்களின் வசுவும் சரி பாராட்டும் சரி விஜய் போன்ற மக்கள் செல்வாக்கு பெற்ற நடிகருக்கு தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு தனிப்பட்ட நபர் குறித்து Valaipechu Voice வீடியோவில் நான் பேசுவது பலருக்கும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்திருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த நபர் ஒரு தவறான நபர். விஜய் என்கிற அரசியல் இயக்கத்துக்கே ஒரு கரும்புள்ளியாக களங்கத்தை ஏற்படுத்துகிற நபராக மாறிக்கொண்டிருக்கிறார் என்ற அடிப்படையில் தான் இதை வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வரேன். இன்னொன்னு, இந்த நபர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர் எஸ் எஸ் இயக்கத்தோட தொடர்பு கொண்டவர். அது மட்டும் இல்ல, பல்வேறு விஷயங்களில் பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு, இந்துத்துவ அமைப்புகளுக்கு ஆதரவு நிலைப்பாடு என்று இயங்கிக் கொண்டிருக்கு. இவர் வந்து ஒரு அடிப்படையில் ஒரு சங்கி. அதை வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அவர் இன்றைக்கு தவெகவின் ஆதரவாளர் போல் ஒரு வேஷம் போடுகிறார். அது மட்டும் இல்ல, தவெகவின் அடிப்படை கொள்கையே சாதி, மதம், இனம், மொழியை வைத்து மக்களை பிரிக்க கூடாது, எல்லோரும் சமம் அப்படிங்கிறது தான் தவெகவின் அடிப்படை கொள்கை. இவர் என்னன்னா மதத்தை வைத்து மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு மதவாத அமைப்பில் உறுப்பினராக இருக்கும் ஒருவர் இந்த கட்சியின் உறுப்பினராக இந்த கட்சியின் கொள்கைகளை எடுத்துச் சொல்கிறவராக எப்படி இருக்க முடியும்? இதுவே ஒரு மிகப்பெரிய முரண்பாடு. இது போன்ற நபர்களை கட்சிக்குள் அனுமதித்தால் நாளைக்கு மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தவெகவின் கொள்கை கூட இது போன்ற ஒரு மத சார்பான கொள்கையோ அப்படின்னு நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் விஜயின் தவெகவின் எதிர்காலத்துக்கு நல்லதல்ல. அந்த அடிப்படையில் தான் இதை விஜயின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன்.